الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு தாலா எமக்களித்திருக்கக்கூடிய ஒரு பெரும் ஒரு வணக்கம்தான் இந்த தொழுகை. இந்த தொழுகையை பொறுத்தவரையில் அதற்கு முக்கியமான ஒரு விடயம், ஒரு நிபந்தனை உது இருக்க வேண்டும். அந்த உது இல்லாமல் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதை நாங்கள் அனைவர்களும் அறிந்த விடயம். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கூறும் போது,
يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين.
அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறும் போது, நீங்கள் தொழுகைக்காக வேண்டி ஆயத்தமாகிவிட்டால் உங்களுடைய முகங்களை கழுவிக்கொள்ளுங்கள், உங்களுடைய கைகளை இரு கைகளையும் கழுவிக்கொள்ளுங்கள், இன்னும் உங்களுடைய கால்களை கரண்டைக்கால் உட்பட கழுகிக்கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த அல் குர்ஆனிலே உதுவுடைய விடயங்களை மிகவும் சுருக்கமாக அல்லாஹு தாலா கூறியிருக்கின்றான். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அழகிய முறையிலே எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். ஒருவர் உது செய்வதற்கு ஆரம்பித்துவிட்டால் முதலாவது அவருடைய எண்ணத்திலே அவர் இந்த தொழுகைக்காக வேண்டி நான் உது செய்கின்றேன் என்ற எண்ணம் ஆழமாக அவருடைய உள்ளத்திலே பதிய வேண்டும். அவ்வாறு பதிந்ததன் பின்னால் அவர் பிஸ்மில்லா என்று அல்லாஹுடைய பெயரை சொல்லி அந்த உதுவை அவர் ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா உதுஅ இல்லா அயுத்கர ஸ்மல்லாஹ், அதாவது அல்லாஹுடைய பெயரை கூறாமல் உது இல்லை. எனவே உது செய்வதற்கு முன்னால் நாங்கள் அல்லாஹுடைய பெயரை கூறிக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் நாங்கள் எங்களுடைய இரு கைகளையும் மணிக்கட்டு உட்பட இரு கைகளையும் நல்ல முறையிலே அந்த விரல்களுக்கு இடையில் கைகளை விட்டு நல்ல முறையிலே நாங்கள் அதனை கழுக வேண்டும் 3 முறை. அதற்கு பின்னால் நாங்கள் வாய் கொப்பளிப்பது. வாய் கொப்பளிக்கும் போது அந்த நாசுக்கு நீர் செலுத்துவதன் மூலம் வாய் கொப்பளிக்கும் போது எங்களுடைய அந்த மூக்கினுள் நீரை செலுத்தி மீண்டும் அதனை சிந்த வேண்டும். இவ்வாறு 3 முறை நாங்கள் செய்ய வேண்டும். அடுத்ததாக தங்களுடைய முகத்தை கழுவ வேண்டும். முகத்தை பொறுத்தவரையில் அது நாங்கள் அகலத்தில், அதாவது நீளத்தில் நாங்கள் பார்த்தால் 2 காதுக்கும் இடையில் உட்பட்ட அந்த பகுதியும், நாங்கள் நீளத்தில் நாங்கள் பார்த்தால் எங்களுடைய நெற்றி ரோமம், அதாவது தலையின் எந்த பகுதியில் முடி வளர ஆரம்பிக்கின்றதோ அந்த இடத்திலிருந்து எங்களுடைய இந்த தொண்டை குழி வரைக்கும் நாங்கள் அந்த பகுதியை நாங்கள் அழகான முறையிலே 3 முறை கழுக வேண்டும். அதற்கு பின்னால் எங்களுடைய வலது கையை முதலாவதாக எங்களுடைய இந்த விரல்களுக்கு ஆரம்பித்து அதே போல் எங்களுடைய அந்த முழங்கை உட்பட பூரணமாக நாங்கள் 3 முறை கழுக வேண்டும். அதற்கு பின்னால் இடது கையையும் அதே போன்று நாங்கள் தண்ணியால் இவ்வாறு பூரணமாக முழங்கை உட்பட கழுக வேண்டும். இவ்வாறு இரு கைகளையும் வலதை முதலாக வைத்து இரு கைகளையும் 3 முறை நாங்கள் கழுக வேண்டும். அதற்கு பின்னால் நாங்கள் அதாவது தலையை மசூ செய்வதோடு காதையும் நாங்கள் மசூ செய்ய வேண்டும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு ஒரு முறை தான் இதனை எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அதாவது இவ்வாறு நாங்கள் ஆரம்பத்திலிருந்து பின்னால் போய் மீண்டும் அதே இடத்துக்கு திரும்பவும் வந்து அதே கையால் நாங்கள் காதை இவ்வாறு மசூ செய்வது. இவ்வாறு நாங்கள் மசூ செய்கிற விடயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக இறுதியாக எங்களுடைய கால்களை நாங்கள் எவ்வாறு கைகளை விரலில் இருந்து ஆரம்பித்து நாங்கள் கழுவினோமோ அதே போல் கால்களிலும் நாங்கள் விரல்களில் முதல் விரல்களில் இருந்து ஆரம்பித்து தண்ணீரை ஊற்றி எங்களுடைய அந்த கரண்டைக்கால் உட்பட பூரணமாக நாங்கள் அதனை தேய்த்து எங்களுடைய கை விரல்களை கால் விரல்களுக்குள் விட்டு, அதாவது தண்ணீர் படக்கூடிய அனைத்து இடங்களுக்கும் தண்ணீர் படக்கூடிய வகையில் நாங்கள் அதனை கழுக வேண்டும். இவ்வாறு வலது காலையும் அடுத்ததாக இடது காலையும் நாங்கள் இவ்வாறு கழுவிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு இந்த உதுவுடைய இந்த உறுப்புகளை இவ்வாறு தான் கழுக வேண்டும் என்பதை அழகான முறையிலே எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இறுதியாக நாங்கள் உது செய்ததன் பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையை ஓதுவார்கள்.
அதாவது அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்தஹிரீன். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிக்கொள்வார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, நாங்கள் இந்த உதுவுடைய விடயங்களை, உறுப்புகளை, இந்த உதுவை அழகான முறையிலே செய்து இந்த தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்கள் அனைவர்களையும் ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.